வைத்த திராவிட மாடல் ஆட்சியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேரு வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம் அனைவருக்கும் வணக்கம் இருக்கீங்களா மகிழ்ச்சி தூத்துக்குடி முத்து நகரம் மட்டுமல்ல வீரபாண்டிய கட்ட உமானி வீரத்துக்கும் மகாகவி பாரதியின் கவிதை தமிழ் சொந்தமான ஊர் இந்த இப்படி பெரும் தலைவர்களுக்கும் பெருமைகளுக்கும் சொந்தமான இந்த தூத்துக்குடி மண்ணில் தான் புதுமை பெண் விரிவாக்க திட்டம் எனும் மகத்தான திட்டத்தை தொடங்கி வைக்கிற விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்பு அமைச்சர் பெருமக்கள் அகமை சகோதரி கீதாஜி மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று கொண்டு இருக்கக்கூடிய அரசு தலைமை செயலாளர் திரு முருகானந்தம் மையேஸ் அவர்களே அரசு செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அவர்களே மேயர் ஜெகன் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளை அரசு அலுவலர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள தமிழ்நாடு முழுவதும் காணொளி மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை பெண் திட்டத்தில் புதுசா இணைந்து சாதனை படைக்க இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மகள்களை அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் இந்த அரங்கலையும் வீடியோ கான்பரன்ஸ் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு கல்லூரிகளை சார்ந்திருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மாணவிகளை பார்க்கும் போது ஒரு டிரெவடியன் ஸ்டாக்காக நான் பெருமைப்படுகிறேன் இதற்கு நேர் எதிராக இன்னொரு ஸ்டாக் இருக்கு நம்மளை சாதி மதம் நினைக்கிற ஸ்டாக் வளர்ச்சியை பத்தி யோசிக்காம வன்முறை எண்ணத்தை தூண்டிவிடக்கூடிய வன்மம் பிடிச்ச ஸ்டாக் பெண்கள்லாம் வீட்டில் இருக்கணும் கடைசி வர ஒருத்தர் சார்ந்து மனுவார அப்படிப்பட்டவர்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப்பாக இருக்கீங்க மார்கு வாங்கறதுல தமிழ்நாட்டு பொண்ணுங்க டாப்பு நாட்டில கல்வியில அதிகமாக சேர்றது அப்படி உயர்கல்விய முடிச்சு வேலைக்கு இந்தியா வெளியே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் டாப் இந்த பகு பெரியவர்களுக்கான நினைத்த காட்சி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் கல்லூரியில் படிச்சு நல்ல வேலை சேர்ந்து யாரையும் எதிர்பார்க்காம தங்களுடைய சொந்த பொருளாதார வளத்தோடு இருக்கணும்னு கருதியவர் தந்தை பெரியார் அது அவரது கனவு மூடப்பட்டிருந்த கல்வி கதவுகள் திறக்கப்பட்டு நாம் எல்லாம் கல்வி சாலைகளுக்கு வர தொடங்கினப்போ தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா பெருந்தலைவர் காமராஜர் கல்வி கண்ணில் திறந்தார் கலைஞர்கள் ஆட்சியை எழுந்து நடக்க வைக்கணும்னு சொன்னார் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பேராறு அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் நடக்கிறது மிக மிக பெருமைக்குரியது மகிழ்ச்சிக்குரியது

பதினோராம் ஆண்டு எழுத்தறிவு அந்த பட்டியல் நீளமானது இதெல்லாம் அன்றைய சென்னை மாகாணமாக இருந்த தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு அடித்தளம் அமைச்சது அடுத்த அந்த பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் தான் அதிகப்படியான பள்ளிகள் திறக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் பேரவை அண்ணா நடத்தின அந்த அரசியல் புரட்சி அடுத்து வந்த எல்லா விதமான மாற்றங்களும் அடித்தளமாக அமைந்தது பேரறி அண்ணா மறைந்த பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்ற தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் கல்லூரி கல்வியில அதிகப்படியான கவனத்தை செலுத்தினார் விடுதலை பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரையிலான இருபது ஆண்டு காலமாக இருந்த திறக்கப்பட்ட மொத்த கல்லூரி கேட்டது அறுபத்தி எட்டு ஆனா தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி அஞ்சு வரை காலகட்டத்தில் மட்டும் தொண்ணூத்தி ஏழு அரசு கல்லூரி திறந்தார் கல்லூரி வகுப்பு வர இலவச கல்வி கலைஞர் அறிவித்த பிறகுதான் பல்லாயிரக்கணக்கானோர் பள்ளிகள் நோக்கி வந்தாங்க தலைவர் கலைஞர் தான் மருத்துவம் சட்டம் தமிழ் கால்நடை ஆகியவற்றுக்கு தனித்தனி பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார் நெல்லை மனோமணியம் சுந்தரனார் சேலம் பெரியார் பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார் ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி மருத்துவ கட்டமைப்பை மருத்துவர்கள் தமிழ்நாடு நம்பர் இந்த வரிசையில கல்லூரி கல்விக்கும் உயர்கல்விக்கும் ஆராய்ச்சி கல்விக்கும் நம்ம திராவிட மாடல் அரசு முக்கியத்துவம் கொடுத்து வரோம் பெண்களுக்கு நேரடியாக பணத்தை கொண்டு சேர்த்து அவங்களுக்கான பொருளாதார விடுதலையும் சமூக விடுதலையும் உறுதி செய்யறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதந்தோறும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் குழந்தைகளுக்கான செலவு சிறு சேமிப்புகள் முதலீடு செய்கிறாங்க படிப்பூக்காகவும் வேலைக்காகவும் வெளியூருக்கு போற பெண்கள் தினசரி பயணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கும் அந்த குறைச்சு கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்தால் இதுவரை ஐநூத்தி இருபத்தி ஏழு கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு வேலைக்கு போற பெண்கள் வெளியூர்ல பாதுகாப்பா எல்லா வசதிகளும் தங்குவதற்கு தோழி விடுதிகள் மகளிர் சுய உதவி கொடுக்க எண்ணற்ற மகளிர் திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறோம் இந்த வரிசையில் தான் புதுமை பெண் திட்டத்தையும் உருவாக்கினு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படாத திட்டம் இது பெரும் அளவில் தொடர்ந்து நிதி ஒதுக்க வேண்டிய தேவையுள்ள திட்டம் ஆனால் இது தொடங்கியதுன்னு உறுதியா இருந்தேன் நான் ஏன் தெரியுமா தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகள படிக்கிற மாணவிகளோட உயர்கல்வி சேர்க்க குறைவா இருக்கிறதா புள்ளி விவரங்களை பார்த்தேன் மேல் படிப்பு பிடிக்க மனசு இருந்தாலும் பணம் இல்லாததால படிப்பை கைவிடுறாங்க தெரிஞ்சுக்கிட்டு நான் வருத்தப்படைஞ்சேன் அப்போதுதான் மூவலூர் ராமமிருதம் உயர்கல்வி திட்டம் எனும் புதுமை பெண் திட்டத்தை நான் உருவாக்குறேன் இதனால அரசு பள்ளிகள் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மேற்படிப்பு அனைத்து மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு முதற்கட்டமா அஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வடசென்னை பாரதி மகளிர் கல்லூரியிலும் இரண்டாம் கட்டமா எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருவள்ளூர் பட்டா அங்க இருக்கக்கூடிய கல்லூரியில் துவக்கி வச்சார் புதுவை பெண் திட்டம் தொடங்குறதுனால தொடங்குறது காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் கலை அறிவியல் பொறியியல் தொழில் படிப்பு மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற மாணவிகள் உட்பட சுமார் நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மாணவிகள் பயனடைந்திருக்கிறாங்க இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஐநூத்தி தொண்ணூறு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அரசுக்கு செலவினமாக ஒரு தந்தைக்குரிய கடமையா பெண் குழந்தையுடைய கல்விக்கான மூலதனமாக சில நாட்களுக்கு முன்னால தலைமைச் செயலாளர் கூட வரவேற்புரை குறிப்பிட்டு சொன்னார் மாநில திட்டக் துணை துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொண்டு வந்து என்னிடத்துக்கு கொடுத்தாரு அதுல தமிழ்நாடு அரசுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதான் அமைஞ்சிருக்குன்னு ஆய்வுகள் முடிவுகள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க புதமைப்பு திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க என்பதை நான் ஆர்வமாக எடுத்து படிச்சு பார்த்தேன் அதை படிச்சப்போ எனக்கு மன நிறைவா இருந்துச்சு மாதந்தோறும் நம்ம ஆயிரம் ரூபாய் வழங்குறதுனால ஆண்டுக்கு ஆண்டு கல்லூரிகள் மாணவிட கூடுதலாக சேரத் தொடங்கி இருக்கிறாங்க என்கிற விவரம் அறிக்கிறது நான் இந்த திட்டத்தை உருவாக்க நோக்கம் நிறைவேறிச்சு நான் பெருமைப்பட்டேன் பணம் இல்லாம படிப்பில் இருக்கிற பல்லாயிரம் மாணவியர்கள் கல்லூரியை நோக்கி வர தொடங்கி இருக்காங்க உங்களுடைய படிப்புக்கு மட்டுமல்ல எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைப்பேன் மாணவிகளுக்கு மட்டும்தானா மாணவர்களுக்கு இல்லையா அப்படின்னு மாணவர்கள் ஆட்சியாளருடைய நிர்வாக திறமையின்மையால் ஏற்பட்ட நீதி பக்கம் ஒத்துழைப்பு தராத ஒன்றிய அரசு அதை ஏற்படுத்துகிற சிக்கல் அது ஒரு பக்கம் அதை பத்தி கவலைப்படாம தமிழ் பொதுவன் திட்டத்தை நாங்கள் தொடங்கணும் மாணவர்களுக்காக தமிழ் புதல் திட்டத்தை தொடங்கணும் எந்த அப்பாவும் தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு கணக்கு பார்க்க மாட்டாங்க அப்படித்தான் உயர்கல்விக்கான திட்டங்களாக எந்த நெருக்கடி இருந்தாலும் அதை நிறைவேற்றிய தீர்வேன் கடந்த ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அரசு கல்லூரி கல்லூரியில தமிழ் புதன் திட்டத்தை நாங்க தொடங்கணும் அதை தொடங்கிறதுல இருந்து சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் மாணவர்கள் பயனடைந்து வராங்க இன்று வர மாணவர்களுக்கு உதவி தொகையாக நூத்தி நாற்பத்தி மூணு கோடிய நாற்பத்தி ஒரு லட்சம் வழங்கப்பட்டிருக்கும் இந்த திட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அடுத்து அரசு பள்ளி மாணவர்கள் எடுக்க மட்டும்தானா அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பிடிக்கிற மாணவர்களுக்கு கிடையாது ஒரு கோரிக்கை வச்சாங்க அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிச்சு உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவியருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குற வகையில் விரிவுபடுத்தி இருக்கிறோம் தமிழ்நாடு மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்க போறோம் சட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறலில் பெண்கள் நடந்து வந்தோம் எட்டு அறிவியலில் ஆணுக்கு இங்கே பெண் இழப்பில்லை கான் என்று கும்பிட்டு புதுமை பெண்கள் குறித்து பாரதி கண்ட கனவை புதுமைக்குழு திட்டம் மூலமாக நம்ம திராவிட மாநில அரசு நினைவாக்கி இருக்கு நிறுத்த வேண்டிய சூழலில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு நம்ம ஆட்சியில மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால அவர்கள் கல்லூரிக்குள் நுழைகிறார்கள் ஒரு ஆண் கல்லூரிக்குள் வழங்க அது கல்வி வளர்ச்சி பெண் சமூக புரட்சி அந்த புதுமை பெண் திட்டத்தால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி முடிக்கிற பெண்களுடைய அதிகமாகும் அறிவு திறன் கூடும் திறமைசாலை அதிகமாக உருவாகுவாங்க அதன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டை தேடி உலக முன்னணி நிறுவனங்கள் தொழில் தொடங்க வருவாங்க ரொம்ப முக்கியமா பாலின சமத்துவம் ஏற்படும் குழந்தை திருமணங்கள் குறையும் பெண்கள் அதிகாரம் பெறுவாங்க பெண்கள் அவர்கள் தலைமுறையே காக்கப்படும் இந்த ஒரு இத்தனை பிடிப்பாலும் கல்வி இல்லாத பெண்கள் கலநலம் என்றார் புரட்சி கலைஞர் பாரதிதாசன் உயர்கல்வி பெறாத பெண்களே தமிழ்நாட்டில் இல்ல என்ற நிலையை உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன் நான் என்றால் தனிப்பட்ட நான் கிடையாது என்னை தலைவர்களும் கொள்கை இருந்தான் நம்ம திராவிட மாடல் அரசோட ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு வகையில இந்தியாவிற்கு முன்மாதிரியாக அமைது அப்படியான திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் சுமார் இருபது லட்சம் பேர் பள்ளி குழந்தைகள் பசையின்றி சுவையான காலை உணவை சாப்பிடுறாங்க அது மட்டுமல்ல கடந்த மாதம் தலைமையில் கூட்டம் அந்த என்னுடைய கனவு திட்டமான நான் திட்டத்தை எல்லாரும் பாராட்டி பேசியிருக்கிறாங்க பெரிய பாராட்டி பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டு இளைஞர்களை திறன்மிக்கவங்களாக உயர்த்தக்கூடிய நான் முதலன் திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கீங்க இப்படி பல்வேறு திட்டங்களை உங்க எதிர்காலத்துக்காக செயல்படுத்துகிறோம் உங்களை நான் கேட்டுக்க விரும்புவது படிங்க படிங்க படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் இருக்கேன் நம்ம அரசு ஒரு பட்டத்தோட நிறுத்திக்காட்டீங்க மேலும் மேலும் உயர்கல்வி ஆராய்ச்சிகள் வரப்படுங்க உங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையை உறுதியா உங்களுக்கு கிடைக்கும் இது போட்டிகள் நிறைந்த உலகம் இது அதனால பட்டங்களை தாடின தனி திறமைகள் அவசியம் திருமணத்திற்கு பிறகு வீட்டில் முடங்கிடாம வேலைக்கு சென்று பணியாற்றுங்க உங்க கல்வி உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு மட்டும் பயன் தரக்கூடியதாக இருக்கக்கூடாது சமூகம் உங்களால் பயவனை அளவுக்கு நீங்கள் உயரங்கள் அடையணும் இன்று ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய நீங்கள் நாளை உங்களை போல பலருக்கு உதவணும் வழிகாட்டணும் நீங்க என்னைக்காவது என்னை சந்திச்சு புதுமை பெண் திட்டத்தால் பயன்பெற்ற நான் இப்ப இந்த நிலையில் இருக்கிறேன்னு சொன்னா அதுதான் எனக்கு பெரும் மகிழ்ச்சி எனக்கு பெரிய பெருமை என்னுடைய காலத்துக்கு பிறகும் என் பெயர் நீங்களெல்லாம் இருக்கணும் புதுமை பெண்களாம் என் மகள்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழகத்திற்கான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பெண்கள் கல்வி கற்றால் அது சமூக புரட்சி என்றும் எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைக்கிறேன் என தந்தை பொறுப்பில் இருந்து விழா பேருரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சிறப்புமிக்க இன்றைய விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நான் தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பண்பான வணக்கங்கள் பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர் என்று பெண்களுக்கு கல்வி அளிப்பதன் முக்கியத்துவத்தை ஓங்கி உரைத்த பாரதி பிறந்த மண்ணில் உயர்கல்வியால் பெண்கள் உயர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களின் சார்பாக எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்த மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக் அமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன் நேற்றும் இந்த அரங்கிற்கு வந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்த மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் எங்களது நன்றிகள் பல இவ்விழா சிறப்புற பல முன்னெடுப்புகளை செய்த தூத்துக்குடி மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் சமூக நல ஆணையர் அவர்களுக்கும் கல்லூரி கல்வித்துறை ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் எங்களது உளமார்ந்த நன்றிகள் காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் இத்திட்டத்தினை இன்று செயல்படுத்திட துணை புரிந்திட்ட பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் பேராசிரியர்கள் குறிப்பாக வங்கி அலுவலர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் இந்நிகழ்வு மட்டுமல்லாமல் எப்போதும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்களுடன் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் மிக்க நன்றியம்மா விழா நிறைவாக நாட்டுப்பண்பாடு காமரா